Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கருமுட்டை வளரதை பற்றி, அந்த கருமுட்டை எவ்வளோ குவாலிட்டியாக வளருது, அதுக்கு நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரே ஒரு பொருளை பற்றி மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இதை மட்டும் எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து கருமுட்டை நல்லா வளரும், நல்லா ரெப்சர் ஆகும். ஸோ அதை எடுத்துக்கோங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டு ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசின வாட்ஸ்அப் சேட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அவைலபிள். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் வைபு ஸ்ப்ரெட் ஆகும், உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அரௌண்ட் டூ இயர்ஸாக நம்ம இந்த சேனலை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நடுவில் என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல, எனிவே சாரி. இனிமேல் போடலான் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். சுத்தமாக வியூஸே போகிறதில்ல. ஏன்னா யூடியூப் அல்காரிதம் படி நம்ம ரெகுலராக வீடியோ போட்டால் மட்டும்தான் வந்து நல்லா ஷேர் ஆகும். ஸோ இப்போ என்னால் ரெகுலராக போட முடியாதனால ரொம்ப டவுன் ஆகிடுச்சி. ஸோ நீங்கள் எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஓவரி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓவரிக்கு நல்ல ரத்தம் ஓட்டம் போகணும். அதே போல் வந்து நீங்கள் என்ன தான் எக்கு வந்து குவாலிட்டியாக இருந்தாலுமே அது நல்லா ரெப்சர் ஆனால் தான் வந்து நல்லா ஃபார்ம் ஆகும் baby. At the same time வந்து ஓவரிக்கு வந்து நல்ல ஆக்சிஜனும் போகணும், எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்கக்கூடாது. எக்கு நல்லா க்ரௌத் ஆகி நல்லா அதுக்கான சைஸில் வெடித்தா மட்டும்தான் வந்து கருமுட்டை கருமுட்டை வெடித்தா மட்டும்தான் சீக்கிரம் உங்களுக்கு கன்சீவ் ஆக முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சியா சீட்ஸ் எடுத்துக்கலாம். அதாவது சாலியா சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ சியா, சாலியா, இது மாதிரி நிறையா பேர் இருக்குது அதுக்கு. ஸோ சியா சீட்ஸ்ன்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துடுங்க. அது வந்து கரெக்டாக ஒரு ஸ்பூன், அதுக்கு மேலே போடக்கூடாது. மீடியம் லெவல் ஸ்பூன் தான், பெரிய ஸ்பூன்லாம் வேணாம், ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டேட் மிஸ் ஆனதுக்கப்புறமேலு கான்ஸ்டிபேஷன் இருந்ததுன்னா ரொம்ப நீங்கள் வந்து புஷ் பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு மிஸ்கரேஜுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன். அதை நீங்கள் எவ்வளோ நாள் சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஓவலேஷன் வரைக்கும் சாப்பிட்லாம். நல்லா உங்களுக்கு கருமுட்டை வளர்ந்து வெடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுருங்க, இல்லைன்னா பாலில் ஊற வைங்க. ஊற வச்சுட்டிங்கன்னா ஒரு half an hour to one hour, இல்லைன்னா நைட்டே ஊற வச்சு காலையில் இது பண்ணிங்கன்னா கூட நல்லா உங்களுக்கு ஊறிடும். ஊறி நல்லா பபுள் மாதிரி ஆகிடும், நல்லா பொது பொதுன்னு வந்துடும்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதை நீங்கள் வந்து அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டாலும் சரி, இல்லை பாலில் நாட்டு சர்க்கரை கலந்து சாப்பிட்டாலும் சரி ஸ்நாக்ஸ் மாதிரி, இல்லை அப்படியே தண்ணி மாதிரி குடித்தா கூட ஓகே. உங்களுக்கு அவ்வளோ ஒரு சத்து. நீங்கள் அது வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து பாடி ரொம்ப ஹீட் பாடி, நான் வந்துட்டு எனக்கு ஆல்டர்னேட்டிவ் டேஸ் எடுக்கிறத விட டெய்லி எடுத்தால் பெஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து டெய்லியும் கூட எடுத்துக்கோங்க, ரொம்ப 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 நல்லது. அந்த ஒரே ஒரு பொருள் நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு நீங்கள் இந்த மாதமே கன்சீவ் ஆகிடலாம். ஸோ ட்ரஸ்டபுளாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் இது மாதிரிலாம் ஏகப்பட்ட டிப்ஸ் நான் சொன்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணி அரௌண்ட் ஒரு ஒரு இரநூறு முந்நூறு பேர்த்துக்கு மேலேயே ப்ரெக்னன்சி ஆயிருப்பாங்க இந்த மூணு வருஷத்தில். ஸோ இது வந்து கடவுளோட இதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணுற டிப்ஸு, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு, என்னோடய பாட்டிங்க அவங்களோட அவங்கள்ட்டலாம் கேட்டு, எங்கள் அம்மாட்ட கேட்டு நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி தான் இந்த சேனல் ஆரம்பித்தது. எல்லோரும் சொன்ன ஒவ்வொரு டிப்ஸை தான் ஒவ்வொரு நாளைக்கு நான் வீடியோவாக மேக் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் குட் நியூஸ் சொல்லுவீங்க. ஏன்னா இதனால் இந்த ஒரு டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணி கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதமே கன்சீவ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக கன்சீவும் ஆகிடுவீங்க. இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் பர்ஃபெக்டாக. ஒரு ஸ்பூனில் சியா சீட்ஸை எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி இல்லைனா ரெண்டு கிளாஸ் தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் தண்ணி மாதிரி குடிச்சிருங்க. அது வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும்லாம் இல்லை, எப்போ வேணுமாலும் நீங்கள் சாப்பிட்லாம். காலையிலையும் சாப்பிட்லாம் சாப்பிடலாம், ஈவினிங்கும் சாப்பிட்லாம் சாப்பிடலாம். நைட்டில் மட்டும் வேண்டாம், ஏன்னா டைஜஷன் ஆகணும்ல. அதே போல் ராவாவும் எடுத்துக்க வேணாம். ராவாக எடுத்தால் உங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதமே ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.